வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமெரிக்காக்காரன் ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம கச்சா எண்ணெயை வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறான். ஆனால் நம்ம துணிந்து என்ன தெரியுமா பண்ணுறோம், இந்த செப்டம்பர் மாதம் இது வரைக்கும் வாங்கின அளவை விட பத்து விழுக்காடு கூடுதலாக நம்ம வாங்குறதுக்கு முடிவெடுத்திருக்கோம். அதான் மோடியுடைய ஏரா. இப்போ விஷயம் என்னன்னா, இப்போ ரஷ்யா என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, ஆல்ரெடியே கச்சா எண்ணெயை தள்ளுபடி விலையில நம்ம இந்தியாவுக்கு வழங்கிட்டு இருக்காங்க. இப்போ மேலும் அதனுடைய டிஸ்கவுண்ட்டை அதிகப்படுத்த முடிவெடுத்திருக்காங்களாம். ஒரு பேரலுக்கு ரெண்டு டாலர்லேருந்து மூணு டாலர் தள்ளுபடி இப்போ வழங்குற இதை விட இன்னும் எக்ஸ்ட்ரா டூ டாலர்லேருந்து த்ரீ டாலர் வரைக்கும் குறைச்சி வழங்க ரஷ்யா முடிவெடுத்திருக்காங்களாம் இந்தியாவுக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுகவை சேர்ந்த எல்லாருமே இந்த தேர்தல் வாக்குறுதி சம்பந்தப்பட்ட டிபேட்ல என்ன சொல்லுவாங்கன்னா, தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு நிறைவேற்றிருக்கோம். ஒவ்வொரு நாளும் இந்த நம்பர்ஸ் மாறும். ஒரு நாள் தொண்ணூற்றி ஏழுன்னு சொல்லுவாங்க, ஒரு நாள் தொண்ணூற்றி எட்டு சொல்லுவாங்க, தொண்ணூற்றி ஆறு சொல்லுவாங்க. இந்த நம்பர்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். எப்படி மழை காலத்தில் மழைநீர் வடிகால் பணிகள் இத்தனை பர்சன்டேஜ் முடிச்சிட்டோம், அத்தனை பர்சன்டேஜ் முடிச்சிட்டோம் அப்படிங்கிறது அந்த நம்பர்ஸ் மாறிக்கிட்டே இருக்குமோ, அதே மாதிரி இந்த வாக்குறுதி விவகாரத்திலையும் நம்பர்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ தங்கம் தென்னரசு என்ன சொல்லியிருக்காருன்னா, நிதி அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளை நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை முன்னிட்டு கொடுத்தோம். அந்த ஐநூற்றி ஐந்துல முன்னூற்றி அறுபத்தி நாலு நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது எழுபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போதான் தொண்ணூறை விட குறைவாக நம்பர்ஸே போயிருக்கு கீழே. இவ்வளவு நாளும் தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு மேலே தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்காது, ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், neeya naana show சமீபத்தில் நடந்துச்சுல, இந்த தெருநாய்கள் விவகாரம், தெருநாய்களை எதிர்ப்பவர்கள், தெருநாய்களை ஆதரிப்பவர்கள், இந்த ஒரு டிபேட் நடந்துச்சு. இதில் இந்த தெருநாய்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் தனித்தனியாக வீடியோ வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஷூட் பண்ணாங்க. நாற்பத்தி ஐந்து நிமிடங்களா அதை எடிட் பண்ணி போட்டாங்க. அதில் எங்கள் தரப்பு விஷயங்களை முழுமையாக சொல்லவே இல்லை, ஒருதலை பட்சமாக செயல்பட்டிருக்காங்க நீயா நானா டீமு gopinath அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெருநாய்களை ஆதரித்தவர்கள் ஒன்றாக சேர்ந்து இப்போ வீடியோக்களை வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. நீயா நானா தானே ஷோ பேரு, இதில் நானா அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கு, நீயா அப்படிங்கிறத காணோம். ஏன்னா இவங்க ஒருதலை பட்சமாக செயல்பட்டிருக்காங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே தெருநாய்களை எதிர்ப்பவர்களுக்கு மட்டும்தான் ஃபேவரா பேசிக்கிட்டு இருக்காங்க, தெருநாய்களை ஆதரிப்பவர்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே gopinath எதுவும் பேசல அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் முன்வைக்கப்படுது. தெருநாய்களை எதிர்ப்பவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாம பின்ன ஆதரிக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும்? இந்த தெருநாய்கள்னால எவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது அப்படிங்கிறத பட்டியல் போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
நடந்து போகிறவங்களை கடிக்கிறது மட்டும் இல்லை, டூ வீலரில் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள துரத்துறது, அது எல்லாத்தையும் தாண்டி நார்மலாக ரோட்டில் போய்க்கு இருக்கும்போது சடனாக குறுக்க வந்துடுது நாய், அதில் கீழே விழுந்துடுறாங்க நிறைய பேர். அப்படி ஒரு இன்சிடெண்ட் எங்கள் புதுக்கோட்டையில் நடந்திருக்கு. எப்போ? ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி டூ வீலரில் ரொம்ப நார்மலாக ஒருத்தர் போய்க்கு இருக்காரு. திடீர்னு ரோடை வந்து ஒரு நாய் கிராஸ் பண்ணியிருக்கு. டக்குன்னு அவர் வந்து கண்ட்ரோலை இழந்துடுறாரு, கீழே விழுந்துடுறாரு. பயங்கர அடி, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. சிகிச்சை பலனின்றி இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. வயசு எவ்வளோ தெரியுமா? இருபத்தி ஆறு வயசு. இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயம். அதனால தெருநாய்களுடைய அட்ராசிட்டி கை மீறி போயிருச்சு, எல்லை மீறி போயிருச்சு. கோர்ட் என்ன சொல்றாங்க? தெருநாய்களை அழிக்கணும் அப்படின்னு நான் சொல்றாங்க. தெருநாய்களுக்குன்னு தனியாக ஒரு ஒரு பகுதியை உருவாக்கி அங்கே போற்ற வேண்டியதானே, அது ஊருக்குள்ள வராம குடியிருப்பு பகுதிகள் கிட்ட வராம அப்படிங்கிறதான் கவர்மெண்டுடைய ஆர்டர். இதுக்கு எதுக்காக ஏன் இப்படி பொங்குறாங்க தெருநாய் ஆதரவாளர்கள் அப்படிங்கிறது தெரியல. அதனால நீயா நானா இப்படி ஒரு ஷோ எடுத்ததுக்கு அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். கூடவே மக்கள் நீயா நானா டீமுக்கிட்ட சில டிமாண்டை முன்வைக்கிறாங்க. இதே மாதிரி ஆக்கப்பூர்வமாக நிறைய தலைப்புகளில் டிபேட்டை வந்து நடத்தலாம். டாஸ்மாக்னால எவ்வளவு கெடுதல் நடக்குது, எவ்வளவு அன்றாடம் எவ்வளவு பேர் பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறதையே ஒரு ஷோவாக நடத்தலாம். இந்த குடியினால் பாதிக்கப்படுபவர்கள், பாதிக்கப்படக்கூடிய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ நடத்தலாம். இப்படி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம். இப்போ கவர்மெண்ட் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களே, இந்த ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு சாதகங்கள் பாதகங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட் ஷோ நடத்தலாம். இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்கன்னா ஆயிரம் ரூபா கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றதை தாண்டி இந்த ஆயிரம் ரூபா கொடுக்காம இந்த டாஸ்மாக்கை ஒழிச்சிட்டாங்க அப்படின்னாலே கணவன்கள், ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பண்ணுவாங்க, டாஸ்மாக் கடைக்கு போக வேண்டிய வருமானத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. மதுபான கடைகளுக்கு போக மாட்டாங்க. இருந்தால் தானே காசு கொடுத்து குடிக்கிறது. இல்லை இல்லை, அப்போ என்ன பண்ணுவாங்க, சம்பாதிக்கிற பணத்தை வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உழைக்கிற பணத்தை மதுபான கடைகளுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக இங்கே ஃபேமிலிக்கு கொடுப்பாங்க. அப்போ ஆயிரம் ரூபா கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காதுல்ல. இது மாதிரி ஒரு டிபேட் ஷோவை நீயா நானா நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் சஜஷன் பண்ணுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம், நீயா நானா பண்ணுதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.